Let's go to magic. 1 2 3. பெரியவா பெரியவாக்கா பெரியவாக்கு சைஸ் ஒன்று. ரெண்டு எத்தனையாம் பிள்ளை?
எட்டாம் பிள்ளை.
எட்டாம் பிள்ளையா?
ஓ, போன முறை ஒன்பதாம் பிள்ளை இருந்தா இந்த முறை எட்டாம் பிள்ளைக்கு.
உண்மையா பொய்யா? ஆ ஆ நீங்கள் அங்கே அவள் கோவப்படுறாள், அங்கே முராஜி பார்க்குறாள், என்ன என்ன மாமா என்ன கொன்றே இல்லை அவங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
பேச
அந்த அக்காட கணவர் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு, அதாவது கட்டாருக்கு போனவர் இப்போ சரியான ஒரு ஏஜென்சி தெரிவு இல்லாமல் அங்கே போய்
கொஞ்சம் தண்ணியும் கிணத்துல வத்தி போயிட்டு ஒரு பெரிய வாளியில் அடித்தா ரெண்டு தடவை தான் அடிக்கிறோம்.
ம் ஆ நீங்கள் அங்கே
அடித்த பிற்பாடு அங்கிட்டு தண்ணி நின்று.
குப்பி, பென்சில், அரி, கட்டர்.
ஆ ம் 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 ஆ
சைக்கிளில் இருந்து கொண்டு சொன்னவ, மாமா என்னம்மா இன்னும் வரையில பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு.
ஆ சரி.
நான் சொன்னேன், மாமி அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இது இதாகும் மாலை அது. வணக்கம் அண்ணா.
ரைட் அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. ஆ இருக்கிறேண்ணா.
நீண்ட காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கு வந்திருக்கேன் என்ன சந்திக்கிறதுக்கு.
ஓ வேணா.
கொஞ்சம் கிட்டத்தில் வாங்க. ரைட்டா? Right, okay okay. தங்காயம் அங்கே நிற்கிறா, வாங்க.
வாங்க.
ஆ வலிக்கிறா போடக்கா.
ஓ தலை முழுகுண்ணா.
சரி சரி. ஆ சரி ஓகே.
தலை முழுகிட்டு.
இப்போ சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டு நீங்கள் மத்தியானம்?
சோறும் கத்திரிக்காய் குழம்பு.
ஆ ரெண்டும் தான் வடியாக சாப்பிட்டீங்க.
ஆ கருவாடு கொஞ்சம் பொரிச்சு கொடுத்தேன் பிள்ளை.
ஆ கருவாட்டு குழம்பு.
ஆ
ஆ ஓகே, அப்போ சாப்பிட்டாச்சு.
ஓ
அப்போ என்ன உங்களோட கணவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த பிரச்சனை சம்மந்தமாக இருக்கா? சோட்டா சொல்லுங்க, எனக்கு தெரியும், இதில் பார்க்குறாக்களுக்கு தெரியாதுல்ல.
ம் ஓ இப்போ போயிட்டு இப்போ 3 மாதத்துக்கு மேலே ஆயிட்டு காசு பணங்கள் எதுவும் குறைவு அனுப்புறது இல்லாமல் பிரச்சனைப்பட்டு இப்போ எடுக்கிற முயற்சியில் தான் இருந்து கொண்டிருக்கோம்.
ம் ஆ வேறு இப்போ திருப்பி இங்கே எடுக்கிறது,
ஓ எடுத்துட்டு திரும்ப அனுப்புகிற மாதிரி.
திருப்பி என்ன அனுப்ப போகிறீங்களா திருப்பி?
திரும்ப அவர் அண்ணாட ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார் ஹெல்ப் பண்ணுறேன்னு, ஹெல்ப் பண்ணி அவர் அனுப்பி விட்றேன்னு சொன்னவர்.
ஆ ஆ
நீங்கள் எடுத்து தாங்கக்கா, நான் உங்களுக்கு அங்கேருந்து வீசா அனுப்பி விட்டு நான் செய்து தரேன்க்கா அப்படின்னு.
அப்புறம் எங்கே இப்போ இங்கே இலங்கைக்கு எடுக்க போகிறீங்களா?
ஓ இலங்கைக்கு எடுத்து தர சொன்னவங்க.
ஆ
நாங்கள் பேசியிருக்கோம், அம்மா கிட்ட சொல்லி பேச சொல்லியிருக்கோம்.
ஆ
அங்கே போய் ஏஜென்சியில் போய் கதைக்க சொல்லி வச்சு செய்து தரேன் இருக்கா அம்மா.
ஆ அது என்ன சரி வருமான்னு நினைக்கிறீங்களா? சரி வருமாவா?
சரி வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி வந்தால் சந்தோஷம் தானே.
10ஆம் மாதம் இடைக்குள்ளே 11ஆம் மாதத்துக்குள்ளே எடுத்து தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ எடுத்தாருன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த கடவுள் தான்.
ம் பெரிய பிரச்சனை தானே என்ன?
ஓ எடுத்து தந்துட்டா அதுக்கு பிற்பாடு பார்க்கலாம் தானே.
ஆமாம் ஆமாம். சரி அம்மா எப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் கிட்டத்தில் வாங்க. மைக் நீங்கள் பக்கத்தில் இருக்க, பக்கத்தில் நீங்கன்னா தான் நம்ம காய்க்கிற கேட்கும். சத்தமாக காய்ங்க. அம்மா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்களா? அப்போ சாப்பிட்டீங்களா மத்தியானம்?
சாப்பிட்டேன்ப்பா.
ஆ அப்போ என்ன மருமகனை எடுக்க, மருமகன் மகன் மகனோ சாரி சார்.
மகன்
மகன் தான்ப்பா வரலன்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இன்னும்.
ம்.
வருத்தம் வாவுக்கும்.
பிள்ளைய மூணு விட்டுட்டு போயிட்டு.
வருத்தமே நாளைக்கு முதல் நான் வரைக்கும் இருந்த குரல் இதுகளெல்லாம் மாறிட்டுலாம் தொண்டையெல்லாம் அடைச்சு.
ஆ. ப்ரெஷர் கூடி வந்து ப்ரெஷர் சுகர் கூடிட்டு, சுகர் கூடி இப்போ பெட்டில் தான் இருக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சுகர். ஆ
சுகர் கூடிட்டு வருத்தமாக இப்போ கை உண்டு, கை வருத்தம் தூக்க இல்லாமல்
இந்த கை ஒன்று தூக்குறான் சாமி, ஒன்றும் செய்யாமல்
ஆ சுகர் பிரச்சனையால தான் அந்த பிரச்சனைகள் வாரதோ?
வருத்தமாக விழுந்துட்டா விழுந்துட்டா.
ஆ விழுந்து அந்த பிரச்சனை.
ஓ, விழுந்து
ஆ
போப்பா.
அடிபட்டுட்டு கையில்.
அடடா. அப்போ இப்போ மகனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்கள்.
காற்று கொண்டிருக்கேன். இப்போ இந்த கடவுள் தான் வழியிட்டு பிள்ளைக்கு.
ம். நாங்கள் இப்போ ஒரு 3 கிழமை தான் இருக்கும். உங்களோட பிரச்சனையிலேயே ஒரு குடும்பம் யாழ்ப்பாணத்தில் அவையும் வெளிநாட்டுக்கு இந்த ஏஜென்சியை மேலே நம்பி அனுப்பி அவையும் சரியான பாடுபட்டு அங்கே அவருக்கு உங்களோட கணவற்ற நிலைமை தான் அவருக்கும்.
ம். ஆ.
நான் நினைக்கிறேன் இஞ்சத்தை சம்பளம் ஏதோ 40,000 ரூபா தான் அங்கே சம்பளமா. இப்போ அதை எடுத்து என்ன செய்கிறது அங்கே இருந்து?
ஆ. அவர் சமைச்சு சாப்பிட்றதா இல்லாட்டி இங்கே அனுப்புறதா?
அதுதான். அப்போ அவருக்கு அங்கே நிற்கிறதுக்கே 40,000 ரூபாவோட கூட காசு கொடுக்கணும் அவங்க நிற்கிறது இதுகளுக்கு.
ஆ.
அப்போ ஒழுங்கான சாப்பாடு கூட இல்லாமல் ஆள் இப்படி மெலிஞ்சு ஒரு இதாக தான் ஒரு பைத்தங்காய் மாதிரி தான் வந்திருந்தவர்.
ம்.
வந்து நேற்று தான் அவர் எல்லாம் அந்த வீடியோ எல்லாம் எடுத்து நாங்கள் ஒரு சக்ஸஸாக இங்கே இறக்கி கொடுத்துட்டோம் அந்த குடும்பத்துக்கு.
ம்.
அது பெரியவே ஒரு ஆறுதல் சந்தோஷம் மாதிரி.
ஆ.
ஆனால் என்ன கடன்பட்டு போயிருக்கிறோம் அவரை அனுப்புறதுல.
அதுதான்
அது ஒரு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு நீங்களும் என்ன கடன்பட்டு அனுப்பினது அல்லது?
கடன் பட்டு தான் அனுப்பியிருக்கு. இப்போ அவங்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கோம்.
ஆ
அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க சரி பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஊருக்குள்ளே எங்களோட ஊரில் தானே, அங்கே தான் கடன் பட்டது. இங்கே எங்களுக்கு புது மாத்தளையில் அங்கே தான் கடன் பட்டது.
எங்கே மாத்தளையா? மாத்தளையா என்ன? ஆ
இப்போ அதனால நம்மளோட பொருள் தானே இருக்குது மிச்சது.
ஆமாம் ஆமாம்.
பொருள் போனால் பிறகு வாங்கிக்கொள்ளலாம் தானே வச்சு சரி வேண்டிக் கொள்ளலாம்.
அது சரியா. சரி ஓகே, இங்கே வாங்க ட்வின்ஸ் கிட்ட வாங்க.
போங்க பேசுங்க.
அது
எப்படி இருக்கிறீங்க? சத்தமாக இருக்காதீங்க. நல்லா இருக்கிறீங்களா? ரெண்டு பேரும் என்ன வடிவா ஒயிட் கலரில் எல்லாம் சட்டையெல்லாம் போட்டு ரெடியாக நிற்கிறீங்க. மாமா என்னத்துக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா உண்டைக்கு?
மாமா வரலையா வரலையான்னு கேட்டுக்கொண்டு இப்போ சைக்கிளில் இருந்து கொண்டு சொன்னவ, மாமா என்னம்மா இன்னும் வரையில பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு.
கேட்டவன் இருந்தவே. ஆ ஆ ஆ சரி.
நான் சொன்னேன் இல்லை வாரேன்னு சொன்னவர் அப்படி.
நான் 4 மணிக்கு வரேன்டா, இப்போ 4:30 ஆகிட்டேன். நான் ரெண்டாயிரம் அங்கே அந்த சாப்பாடுகள் கொடுத்து அப்புறம் அங்கே பிள்ளைகளுக்கு அந்த இதுகள் ரெண்டு கொடுத்து போட்டு வேறு லேட் ஆகிட்டு.
ஓ. ம். நாங்கள் உங்களோட சேனல் இதெல்லாம் பார்க்குறது, போடுறது போட பார்ப்போம்.
பார்க்குறேன் நீங்களே. ஆ சந்தோஷம் சந்தோஷம். தொடர்ந்து பாருங்க.
ம். ஆ.
ம். சரி, அப்போ என்ன சைக்கிள் என்ன பிள்ளைகளுக்கு வேண்டி தந்தனா என்ன பாவிக்கிறீங்களா வடிவா?
பாப்பா சைக்கிளாக கொடுறப்பா.
ஆ அங்கே நிற்குதா? புது சைக்கிள் ஒன்று எடுத்து கொடுத்த நாங்கள்.
ஆ. ம். அதில் தான் ஓடி போகிறோம்.
ஆ அப்போ என்ன நீங்களும் பாவிக்கிறது பிள்ளைகளும்?
எனக்கு பாவிக்க இயலாது. இந்த கால் வரத்துனால இதுக்கு மேலே கால் தூக்க இயலாது.
அப்படியே.
அப்போ அதனால எனக்கு ஓட இயலாது, மகள் தான் ஓடுறா.
ஆ ஆ அப்போ என்ன ரெண்டு?
சின்னது ரெண்டையும் ஏற்றி கொண்டு போகிறா.
ஆ சரி, அப்போ சொல்லி இல்லையா?
ஆ.
இப்போ அடுத்த மகள் பெரிய ஆளாக வந்து ஒன்று இருக்கிறாவா?
ஆ.
நீ குடும்ப பொறுப்பெல்லாம் வாக்கு தான். ம். சரி, என்ன நல்லா படிக்கிறீங்களா? அப்போ படிக்கிறீங்களா?
ம்.
ரிப்போர்ட்டெல்லாம் வந்துட்டா?
ஆ.
எந்த எத்தனையாம் பிள்ளை?
இந்த 8ஆம் பிள்ளை.
எட்டாம் பிள்ளையா?
ஓ, போன முறை 9ஆம் பிள்ளை இருந்தா இந்த முறை 8ஆம் பிள்ளைக்கு.
உண்மையா பொய்யா? ஆ ஆ நீங்கள்?
அவங்க பிள்ளை போடலை.
ஆ விவேக்கு பிள்ளை போட இல்லையா?
ஓ.
ஆ எத்தனையாம் ஆண்டு விவேக் படிக்கிறோம்?
2ஆம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு என்ன? ம்.
ஆ.
சரி, அப்போ மாமாண்ட என்னத்துக்காக வந்திருக்குன்னு தெரியுமா? என்னத்துக்கு என்னத்துக்கு?
அப்பாக்கு ஷூ கொடுக்க.
சப்பாத்து ஷூ கொடுக்கோ? இல்லையே, சப்பாத்து கொண்டு வந்து நாங்கள் முடிஞ்சிட்டு.
என்ன செய்கிறது? இதில் பிக்காக கொஞ்சம் இருக்குது, பிக்காக கொஞ்சம் தந்துட்டு போக கொண்டு வந்து நான் அந்த பழைய சப்பாத்துகள் எல்லாமே இங்கே அதே இப்போ போட்டுன்னு போகிறீங்க.
ஆ எடுத்துட்டேன்.
எங்கே ஒரு எடுத்துன்னு வாங்க, பக்கத்துலையா இருக்குது?
கழுவி போட்டு
ஆ, கழுவி போட்டிருக்கா. சரி சரி, அங்கே மேலே மேலே அந்த இருக்குது, கழுவி போட்டிருக்கு.
அதை தான் கழுவி வச்சேன்.
3 பேர்ட்டையும் லைனில் இருக்குது போலக்கா.
ஓ மாமி கழுவி வச்சிருக்கா.
ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்த விஷயத்தை வந்து இப்போ ஆரம்பிப்போம். என்ன என்ன சொல்லுங்க, என்ன வந்திருக்கண்டு
என்ன சொல்லுங்க சொல்லுங்க. பேசினா தானே அவங்க பேசுவாங்க மாமா.
கதைக்கணும். கதைச்சா தான் அப்புறம் வேறு உதவினாலும் எடுத்து தருவேன்.
வேற கொண்டாந்து தருவார் மாமா.
மாமா சப்பாத்து கொண்டு வந்திருக்காரு. சொல்லுங்க கதைங்க.
சப்பாத்தா? சப்பாத்து கொன்றே இல்லை. சரி பாப்போம் என்ன கொண்டு வந்திருக்கிறேன். என்ன சப்பாத்து முடிஞ்சிட்டு அங்கே கொண்டு வந்த இடத்துல உங்களுக்கு வேறு ஒன்று தான் கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு ஆளுக்கு தான் சப்பாத்து வந்திருக்கு, மற்ற ஆளுக்கு பிக்கா வந்திருக்கு. 2ஆம் நம்பர் சைஸாக இருக்குது உங்களுக்கா? ரைட், அவாக்கு தனியாக தான் ஷூ வந்திருக்கு. ஓகேயா? சரி இந்தாங்க பிள்ளைக்கு சப்பாத்து.
ம் thank you சொல்லுங்க.
Thank you சொல்லுங்க.
Thank you. உங்களுக்கு என்ன மாதிரி? உங்களுக்கு கொண்டு வந்தது இது வேறு தான் கிடக்கு, அதுகளை தான் தந்துட்டு போக போகிறேன். அங்கே அவள் கோவப்படுறாள், அங்கே முராஜி பார்க்குறாள், என்ன என்ன மாமா என்ன கொன்றே இல்லை, அவங்களுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்காங்க.
பேசுங்க என்ன
சரி, 2 பேருக்கு வந்திருக்கு, இன்னொரு ஆளுக்கு வந்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். பெரிய ஆளுக்கு தான் வேறு இல்லைன்னு நினைக்கிறேன். 12 சைஸாக இருக்குது. சரி இந்தாங்க, இது உங்களுக்கு. ஓகே பாருங்க, அடுத்து பாருங்க, வடிவாக இருக்காண்டு.
வடிவா இருக்கான்னு பாருங்க. பெட்டி மேசையில் வைக்கிறது
பெரிய தங்காவும் கோவிக்கிறாள், தனக்கு வேற இல்லையோன்னு சொல்லி. எடுத்து பாருங்க, ஒரு வழியில் எடுங்க, எடுத்து பாருங்க.
எடுத்து வெளியில் எடுத்து பாரு.
நான் இது உங்களுக்கு சாக்ஸ், ஒயிட் சாக்ஸாக போடுறோம் நீங்கள்.
ஓ
சரி, இது உங்களுக்கு சாக்ஸ். சரி, இவா பெரிய வாக்கா? பெரிய வாக்கு சைஸ் சொன்ன நீங்கள்.
4 சைஸ்.
ரைட், 4 சைஸ். இந்தாங்க தங்காம எடுத்து பாருங்க, வடிவாக இருக்காண்டு.
எங்கே வடிவா இருக்கா? எடுத்து பார்த்தீங்களா? எடுங்க.
ம், இப்போ போட்டு காட்டணும் எனக்கு இப்போ.
ம் போட்டு காட்டுங்க மாமாவுக்கு. உள்ளே கொண்டு போயிட்டு.
ம் ஓகே, let's go to மேஜிக்கா. 1 2 3. Right, புது ஷூ எல்லாருக்கும் கணக்கா சைஸ் அளவாக இருக்கா? ரைட், சூப்பராக நல்ல வடிவாக இருக்கு என்ன?
ம்
சரி ஓகே, அப்படியே வாங்க, கிட்ட வாங்க இனி. சரி, எல்லாம் கிஃப்ட் எல்லாம் முடிஞ்சுதா? இனி வேறு என்ன கொண்டு வந்திருப்பேன்? ஆர்வமாக இருக்கிறீங்களா? ரைட், மூணு பேருக்கும் பேக் கொண்டு வந்திருக்கேண்ணா. சரியா? ம், பிடிங்க, கவனம் பிடிங்க, ரெண்டாவது ஆள் பிடிங்க. 3 பேருக்கும் ஒவ்வொரு கலரில். சரி, அப்போ தான் அடிபட மாட்டீங்க. சரியா?
ரைட், இதை இப்படிங்க பேக் வைங்க, முன்னுக்கு வைங்க, இல்லாட்டி முன்னுக்கு வச்சுட்டு.
பேக்கில் வைங்க.
சரிண்ணா. ம், எப்படிங்க கவனமாக பேக் அதை உடையுது. சரி, இது என்னண்டா பிள்ளைக்கு பாசல் உடைஞ்சிட்டு அப்போ அதோட சொப்பினோட தாரண உங்களுக்கு பென்சில் இந்த கட்டரை எல்லாம் வெளியில் வந்துட்டு. சரி, ஒரு பாசல் உடைச்சி காட்டுவோமா என்ன வந்திருக்குன்னு சொல்லி. நீங்கள் அதை அப்படியே வைங்கோ.
கீழே வைங்க.
சரி, இந்த பாசல் அப்படி உடைச்சி காட்டுங்க என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம்.
உடைச்சு காட்டுங்க நீட்டாங்க.
ரைட், சரியா 10 கொப்பி இருக்குது. அதை விட உங்களுக்கு தேவையான கட்டர், கொம்பாஸ், பென்சில், பேனா இதெல்லாம் இருக்குது. சரியா? இப்படி 3 பாசலுக்குள்ளேயும் இருக்குது. ரைட், சரி, அப்போ நாங்கள் கொண்டு வந்த சாமான் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ திருப்தியா எல்லாருக்கும்? திருப்தியா?
வாய் திறந்து பேசணும், பேசணும்.
எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு இப்படி வரும்னு சொல்லி? மெக்க தாங்க சத்தமாக கதைக்கணுமா? சரி, இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன வந்திருக்கு?
கொப்பி, பேனா, பென்சில், அலி கட்டர், சாக்ஸ், shoe, bag.
ம் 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 ஓகே. ம் ஆ right, super. எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிட்டால ஞாபகப்படுத்தாமல். சரி, உங்களுக்கு என்ன வந்திருக்கு? சத்தமாக சொல்லணும், இந்த அவருக்கு கேட்குற மாதிரி சொல்லணும்.
Shoe, socks, கொப்பி, கொம்பாஸ், அலி, கட்டர், பென்சில்.
okay. ம் ஓகே. ஆ ஆ கட் ஆ ரைட், கட்டிக்காரி. நீங்களும் சொல்ல போகிறீங்களா? ஆ, என்ன வந்திருக்கு சொல்லுங்க. ம், நீங்கள் அங்கே பார்த்து.
கொப்பி, பென்சில், அரி, கட்டர்,
ஆ ம் ம் ம்
கொப்பி,
ம் இங்கே பார்த்து சொல்லுங்க. இந்த கிடக்கு முன்னுக்கு.
கொம்பஸ், பேக்.
ம், இங்கே பேக், ஷூ, சாக்ஸ். சரியா, இல்லாமல் வந்திருக்கு. என்ன சந்தோஷமா பிள்ளைக்கு? சந்தோஷமா? வேறு என்ன தேவை இருக்குது?
சொல்லுங்க.
வேறு என்ன தேவை இருக்குது? இது காணுமா இல்லாட்டி இதை விட எதுவும் வேறு இருக்கா? தேவை இருக்கா?
காணும் காணும்.
காணுமா? சரி, தங்கா சொல்லுங்க, பெரியவா, அதாக்கு தான் தெரியும்.
ஓ, எனக்கும் காணும்.
எல்லாம் காணுமா? திருப்தியா? அப்போ இதை வச்சு என்ன செய்ய போகிறீங்க இப்போ? சொல்லுங்கள், என்ன செய்ய போகிறீங்க?
என்ன செய்ய போறீங்க?
சிரிக்காமல் சொல்லணும், படிவா கதைக்கணும்.
படிக்க வருங்க.
ஸ்கூலுக்கு தான் கொண்டு.
ஸ்கூலுக்கு கொண்டு போய் படிக்கிறதுக்கு பாய்ப்பீங்க ஏன்னா அதை வடிவா சொல்லணும்.
ஓ.
வேறு என்ன செய்வீங்க?
ம்.
அந்த பழைய ஷூ என்ன செய்ய போகிறீங்க இப்போ? இந்த மேலே துவச்சி போட்டிருக்கு. நீ என்ன இன்றைக்கு சனி, நாளைக்கு ஞாயிறு, திங்கள் போடுறதுக்காக என்ன? ஆ.
ஓ.
இப்போ என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இந்த உதவிகளை யார் செய்திருக்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம். யார் செய்திருக்காங்கன்னு தெரியுமா? முதல் உங்களுக்கு நான் கொஞ்சம் சாமான்கள் கொண்டு வந்து நான் என்ன ஒரு 1.5 மாதத்துக்கு தேவையான சாப்பாட்டு சாமான்கள் கிட்ட வாங்க அக்கா, அம்மா உள்ள வாங்க. அதை விட வந்து உங்களுக்கு சைக்கிள் ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொன்னோம்.
அது வை.
நீங்கள் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போய் வாரது, அப்போ அதில் வந்து சைக்கிளும் ஒன்று வேண்டி கொடுத்தனாங்க. வேறு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய வேறு 2-3 உறவுகள் நிதி உதவியில் வந்து அதை வேண்டி கொடுத்தனாங்க. அந்த அடிப்படையில் வந்து அதை நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. சரி, அதுக்கு முன்பதாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வணக்கம் ஒன்று எங்களுக்கு சொல்லிடுவோம் எங்களோட யூடியூப் சொந்தங்களுக்கு. அதன்படி Vanni Nanban யூடியூப் சொந்தங்களுக்கு வந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணிக்கபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த குடும்பம் தொடர்பிலான காணொலி நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து வெளியிட்டிருக்கிறோம். மேலதிகமாக இவை சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு எதுவும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குடும்பத்தின் நிலைமை தொடர்பிலான விஷயங்களை வந்து அதில் தெரிஞ்சு கொள்ளலாம். அதன்படி இவன் அந்த அக்காட கணவர் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு, அதாவது கட்டாரா துபாயாக்கா கட்டாருக்கு போனவர். இப்போ சரியான ஒரு ஏஜென்சி தெரிவு இல்லாமல் அங்கே போய் ஒழுங்கான வேலை செய்ய முடியாமல் ஒழுங்கான சம்பளம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவரை வந்து திருப்பி எடுக்கிறதுக்கான வழிகளில் தான் அவை முயற்சி செய்து கொண்டிருக்கிறேனும். அதை விட வந்து அப்போ அதால் வந்து இந்த அக்கா வந்து என்ன இப்போ அவர் மூலமாக இங்கே அவைக்கு வந்து காசுகள்ன்றது வந்து அனுப்பப்படுறது இல்லை. அப்போ அவாவும் வந்து சின்ன சின்ன வேலைகள், கூலி வேலைகள் அதில்னு சொல்லி சொல்லி செய்து தான் இப்போ பிள்ளைகள வந்து படிப்பு செலவோ சரி தங்களுடைய அன்றாடமாக வந்து வாழ்க்கை செலவுகளையும் வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கணும். உண்மையாக வந்து கஷ்டம். மூன்று பொம்பளை பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கணும். இப்போ அவைக்கான படிப்பு செலவுன்றதே உண்மையாக பெரிய ஒரு தேவையாக இருக்குது. அதை விட டியூஷனுக்கு போகிறவேன்னு சொல்லி சொன்னீங்களே என்ன அந்த இதில் இருக்கிற அது ஃப்ரீ டியூஷனா?
மட்டும் போகிறோம். Free tuition.
Right, free டியூஷனுக்கு போகிறவா. அதோட இப்போ காசு கொடுத்து போகிற டியூஷனும் பக்கத்தில் இருக்குது தானே என்ன?
ஆறு.
இப்போ டியூஷன் காசு உங்களுக்கு அதில் கிடைச்சேன்னு சொன்னால் அங்கேயும் விட்டு அவையே படிப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமே இந்த மெட்ராக்கில்.
ஆமாம்.
ரைட். அப்போ இப்படியான சில பல அத்தியாவசிய தேவைகளோடு இருக்கிறோம். அதன்படி நான் இந்த முதல் காணொளி போட்டால் பிறகு என்னை வந்து கனடாவில் இருக்கக்கூடிய சிங்கராஜா அண்ணா, சிங்கம் என சொல்லப்படுகின்ற சிங்கராஜா அண்ணா, அவர் என்னோட முதல் கட்டமாக நாங்கள் ஒரு உதவி திட்டம் செய்ய என்னோட நெருங்கிய ஒரு தொடர்பில் இருந்தவர். ஒரு பெரிய ஒரு ப்ரொஜெக்ட், அதாவது ஒரு கிச்சன் ஒன்று நாங்கள் கட்டி கொடுத்த நாங்கள். அதுக்கு வந்து எனக்கு அது முற்று முழுதான நிதியை வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சேர்த்து அதை எனக்கு அனுப்பி அதை வந்து சக்ஸஸாக கட்டி கொடுத்த நாங்கள். அப்போ அந்த அடிப்படையில் அதுக்கு பிறகு இந்த வீடியோ பார்த்துட்டு அண்ணா உடனடியாக என்னோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு அந்த குழாய் கிணறு அமைக்கிறதுக்கான அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு நிதி தாரன்னு சொல்லியிருந்தேன். நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், அக்கா எனக்கு ஒரு அந்நிய ஒரு ஆள் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ போதுமான நிதி கிடைக்கல, உங்களால் ஒரு அரைவாசியோ அல்லது ஒரு கொஞ்சமோ அரேஞ்ச் பண்ணிடலாமான்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ உங்களுக்கும் அது கஷ்டம்னு சொல்லியிருந்தீங்களோ. அப்போ இவர் என்ன சொல்லியிருந்தவர், நான் ஒரு குறிப்பிட்ட அளவு தாரேன், நீங்கள் வேறு மேலே டைம் சேர்த்து அவைக்கு ஒரு குழாய் கிணறு, அந்த தண்ணி வசதி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி, அதே நேரம் குளிக்கிறது உடுப்பு துவைக்கிறதுன்னு சொல்லி அந்த தண்ணி பிரச்சனைன்ற பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. பக்கத்து வீட்டிலேயும் தான் எடுக்கிறீங்கம்மா, பக்கத்து வீட்லேயும் இப்போ தண்ணி வற்றி போயிட்டு இப்போ அதால் வந்து இங்கே இவைக்கு போதுமான அளவு தண்ணி வந்து கிடைக்கல.
அப்போ அந்த அண்ணாவும் வந்து சொல்லியிருந்தவர். அதுக்கப்புறம் எனக்கு மேலதிகமாக வேறு உதவிகள் எதுவும் கிடைக்காதால அதை வந்து அப்படியே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். அதை விட மேலதிகமாக அவர் சொன்னது, இந்த பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கான உபகரணங்களுக்கு வந்து நான் பொறுப்பெடுக்கிறேன், அதை வந்து நீங்கள் அவைக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எனக்கு வந்து 33,000 ரூபா காசு வந்து எனக்கு அனுப்பியிருந்தவர். அதில் வந்து 3,000 ரூபாய் என்னுடைய போக்குவரத்து செலவுக்காக வந்து அண்ணா அனுப்பியிருந்தவர். அந்த அடிப்படையில் நான் அவருக்கு விசேஷமாக இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சில பேர் அந்த விஷயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இப்போ நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு வாரன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு போக்குவரத்து செலவு அதுன்னு சொல்லி இருக்கு, இவ்வளோ சாமான்களையும் கொண்டு வந்து அதோட சேர்க்கணும். அப்படி இருக்க அதுகளையும் உணர்ந்து எனக்கு இப்படி அவர் செய்தது பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கும். அதே நேரம் இப்போ அந்த இதில் வந்து உங்களுக்கு இப்போ 3 பேருக்கும் சப்பாத்து, அதே நேரம் ஒவ்வொருத்தருக்கும் பேக்கும், அதே நேரம் 10 கொப்பி, கொம்பாஸ், பென்சில், பேனா, கட்டர், ரேசர் ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு இதை வந்து வாங்கி தந்திருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் சிங்கராஜா அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா தொடர்ச்சியாக வந்து என்னை தொடர்ந்து யாராலையும் உதவிகளை செய்ய முடியாது, உங்களால் இயலக்கூடிய நேரங்களில் வந்து என்னோட தொடர்பு கொண்டு வேறு குடும்பங்களுக்கும் இவ்வாறான விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு என்னோட நீங்கள் தொடர்ச்சியாக செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களும் தேக ஆரோக்கியத்தோட சுகமாக இருக்கணும், உங்களோட குடும்பமும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி நானும் விரும்பிக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் சரி அக்கா, இப்போ அந்த அண்ணாவுக்கு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
அந்த அண்ணாவுக்கு உண்மைக்கு நாங்களும்
பாருங்க, இதை கொழுவிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு உதவி செய்த அண்ணாவுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம். நாங்கள் இவ்வளோ பெரிய செய்ததுக்கு பெரிய நன்றி.
ஆமாம், எதிர்பார்த்துறீங்க ஷூ தான் வாங்கி கொண்டு வர போகிறன்ற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நான்
ஓ ஓ அப்படித்தான் ஷூ அளவு தான் கேட்டேன். நீங்கள் நான் ஷூ தான் வேண்டி கொண்டு வர போகிறாங்க.
என்னோடய ஷூ அளவு உங்கள்கிட்ட கேட்காமலும் நான் வேண்டிட்டு வரையில, அது என்ன ஒரு சைஸுகள் பிரச்சனை இருந்தால் ஷூ மட்டும் வாங்கி கொண்டு வர மாதிரி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணுன்றதுக்காக.
ஓ ஓ ம் ஆ
ஓகே
அந்த அண்ணா இனி என்ன சொல்கிறது, அந்த அண்ணா உண்மைக்குமே கடவுளர்களாக இன்னும் நல்லா உதவி செய்து இன்னும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக் கொள்கிறோம்.
ஓகே சூப்பர். சரி அம்மா என்ன சொல்ல போகிறீங்க அந்த அண்ணாவுக்கு வந்து? ஆ அதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
அப்பா, நீங்கள் கொடுத்த சாமானுக்கு மிச்சம் நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும். நான் எதிர்காலம் உங்களை விட்டு நாங்கள் நல்லா இருக்கணும். சரி.
ஓகே ஓகே, நன்றி அம்மா. சரி நீங்கள் தான் இப்போ சொல்ல போகிறீங்க. ஆ மூத்தவா சொல்லுங்க.
ம் சொல்லுங்க அண்ணா, மாமாவுக்கு சொல்லுவோம், சொல்லுங்க.
அந்த அண்ணாக்கு உங்களுக்கு இன்றைய வந்து எல்லா சாமானுமே வந்து வாங்கி தந்திருக்கிறேன். என்ன அப்படி வந்து திருப்தியாக உங்களுக்கு வடியாக காணும்.
ஓ ஓ thank you Anna.
என்ன சொல்ல போகிறீங்க? Okay, thank you. சரியா நீங்கள்?
Thank you.
Ah
Thank you.
Right, நீங்கள்
எங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு சப்பாத்து அது வாங்கி தந்ததுக்கு அந்த மாமாவுக்கு மிக்க நன்றி.
ஓகே ஓகே சூப்பரா. சரி, அப்போ நாங்கள் இந்த காணொலியின் இறுதி தருணத்துக்கு வந்துட்டோம். அதை விட அக்கா வந்து முதலே சொல்லியிருந்தவா தங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதை வந்து யாராலையும் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அந்த அக்காவையே நாங்கள் நேரடியாக கதைக்க வைப்போம். அக்கா உங்களுக்கு ஒரு பெரிய தேவை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களா, அது சம்மந்தமாக இல்லை சொல்லுங்கள்.
ம் ஓ எங்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனை தான் கூடுதலாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் தண்ணியும் கிணத்துல வற்றி போயிட்டு ஒரு பெரிய வாளியில் அடித்தா 2 தடவை தான் அடிக்கலாம்.
ம் ஆ
அடித்த பிற்பாடு அங்கிட்டு தண்ணி நின்றும், தண்ணி வராது.
ஆ
அப்புறம் எப்படியுமே காலையில் அடித்தா அந்த 2 லிட்டர் பின்னேரம் தான் அதை அடிக்கலாம். அந்த ஊறி வர வரைக்கும் நிற்கணும் நாங்கள்.
ம் அது என்ன குடிக்கிறதுக்கா அல்லது வீட்டு பாவனைகளுக்கு?
இல்லை வீட்டு பாவனைக்கு. ஓ குடிக்கிறதுக்கு அங்கே தான் எடுக்கிறது, பக்கத்து வீட்டில்.
ஆ ஆ மற்ற வீட்டில் இருந்து எடுத்துக்கிறது.
ஓ அவங்கள்ட்ட தான் போய் வேண்டிய.
ஆ
அவங்களுக்கும் தண்ணி கிணத்து நல்லா வட்டிட்டு தண்ணி.
அது உங்களுக்கு ஒரு குடி தண்ணி பிரச்சனை ஒன்றது உங்களுக்கு
குடி தண்ணி பிரச்சனை மட்டும் தான் எங்களுக்கு. ஒரு குழாய் கிணறு அடித்து கொடுத்தா இன்னும் புண்ணியமாக போகும்.
அது ஒன்று தான் இப்போ உங்களுக்கு.
ஓ ஓ இருக்கிறோம் அது ஏதோ வழியில்.
மற்றும்படி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இருக்கிறீங்களே. ம். சரி, பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், அவை அந்த அக்கா வந்து முதல் வீடியோலையும் கேட்ட விஷயம் இதுதான், இப்பயும் அவ கேட்குற விஷயம் இதுதான். நான் சொன்னால் இந்த காணொலியை புதுசாக பார்க்குறார்கள் சில பேருக்கு வந்து அந்த உதவியை வந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கலாம். அப்போ அவைக்கு வந்து ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்குது, அதை உங்களால் செய்ய முடியும்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் செய்து கொடுங்கோ. அதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நானும் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. மறக்காமல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வாராக்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. சரி, ஓகே, நன்றி அக்கா.
நன்றியா, நன்றி, பாய்.
நன்றி அம்மா. தங்கா பாய், போயிட்டு வரோம்.
பாய்.
<laughs> சரி, பாயா. ஓகே.